நமது நிதி அமைச்சர் ஒரு பிரஸ் கான்பரன்ஸ் வைக்கிறார். ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம் எங்களை வசைப்பாடினார். வசைப்பாடி என்ன சொன்னார்? திரு உதயநிதி ஸ்டாலின் மரியாதையாக நடந்து கொள்ள வேண்டும். உங்க அப்பா வீட்டு காசு, உங்க ஆத்தா வீட்டு காசு எல்லாம் கேட்கக்கூடாது, மரியாதையா இருக்கணும். ஆனா அவருக்கே தெரியவில்லை. பிரதமர் அவர்களே உங்க சாச்சா வீட்டு காசான்னு கேட்டாரு. அப்போ நிர்மலா சீதாராமனுக்கு அறிவுரை சொல்ல இது நேரம் இல்லையா? நான் கேட்கிறேன் நிர்மலா சீதாராமன் அவர்களே, உங்க ஆத்தா வீட்டு காசெல்லாம் சொல்றீங்களே, நான் திருப்பி கேட்டேன், உங்க தோப்புனார் வீட்டு காசை நான் கேட்டோம்னு கேட்டால் நல்லா இருக்குமா?
பாராளுமன்றத்தில் சமீபத்தில் தயாநிதி மாறன் அவர்கள் நம்முடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பார்த்து ஒரு கேள்வி கேட்டான். நீங்க பார்த்திருப்பீங்க இரண்டு நாட்களுக்கு முன்பு என்ன பேசினார் நாங்க ஐயா? நிர்மலா சீதாராமன் அவர்களை பார்த்து உங்க தோப்பனார் பணம் என்று சொன்னார். நீங்க கவனிச்சீங்களா? உங்க தோப்பனார் பணம் என்று சொன்னார். நிர்மலா சீதாராமன் அவர்கள் கண்ணியமிக்க ஒரு அற்புதமான ஒரு மனிதர். அவங்க திரும்ப பேச போறது கிடையாது. ஆனால் நிர்மலா சீதாராமன் அவர்களை பாராளுமன்றத்தில் வச்சு உங்க தோப்பனார் பணமான இந்த தொகுதியினுடைய எம்பி தயாநிதி மாறன் கேட்டிருக்கும் பொழுது அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நான் பதில் சொல்லவில்லை என்றால் ஒரு பெரும் தவறு செய்கின்றேன். இன்னைக்கு அண்ணன் தயாநிதி மாறன் அவரை பார்த்து கேட்கிறேன், அண்ணா, இன்னைக்கு நீங்க அரசியல் இருக்க ஒரே ஒரு காரணம் சன் ஆஃப் முரசொலி மாறன் என்கின்ற ஒரே ஒரு ஐடென்டிட்டி மட்டும்தான். அதை தவிர வேறு எதுவும் உங்களுக்கு அரசியல் இலக்கணம் கிடையாது. இரண்டாயிரத்தி பதினொன்னு அமைச்சரவையிலிருந்து நீங்க வெளியே வந்த பொழுது சொந்த காரணத்திற்காக வெளியே வரேன்னு சொன்னீங்க. ஆனா தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் தெரியும், நீங்கள் ஊழல் செய்து இரண்டாயிரத்தி பதினொன்று கேபினட்டிலிருந்து துரத்தப்பட்டவர்கள் என்பது இந்த தொகுதி மக்களுக்கும் தெரியும், தமிழக மக்களுக்கும் தெரியும். இன்னைக்கு நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், உங்க தோப்பனார் சொன்னாரா பதவியிலிருந்து ரிசைன் பண்ணிட்டு வெளியே வாங்க அப்படின்னு? நீங்கள் அமைச்சராக இருந்த பொழுது பிஎஸ்என்எல் டெலிபோன் லைன் கனெக்ஷனை உங்களுடைய சன் டிவி வளர்ச்சிக்காக பயன்படுத்தணும். உங்க தோப்பனார் சொன்னாரா பிஎஸ்என்எல் லைன் கனெக்ஷன் எடுத்து சன் டிவி கொடுங்க அப்படின்னு? சீஃப் செக்ரட்டரி தலைமைச் செயலரை பார்த்துவிட்டு நாங்கள் என்ன தாழ்த்தப்பட்டவர்களான்னு சொன்னீங்க. உங்க தோப்பனார் சொன்னாரா தாழ்த்தப்பட்டவர்களா என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தும் தோப்பனார் சொன்னார்கள். எங்களுக்கும் அதே மொழியிலே பதில் பேச தெரியும். ஆனால் சேவை இல்லாம ஒரே ஒரு குடும்பத்தில் பிறந்த ஒரு சர்டிபிகேட்டை மட்டும் வச்சுக்கிட்டு சென்னை நகரனுடைய எம்பிக்களாக இருந்து இந்த சென்னை நகரை பாழ்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள் சகோதர சகோதரி. ஆனால் உங்களிடம் ஒரே ஒரு வேண்டுகோள், இந்த கடுமையான உழைப்பு நம்முடைய தலைவர், இந்த யாத்திரையுடைய சங்கல்பம், குறிப்பாக நம்முடைய சென்னை மாநகரில் மூன்று எம்பிக்களும் கூட நரேந்திர மோடி அவருடைய கனவை ஆதரிக்கக்கூடிய எம்பிக்கள் நமக்கு வர வேண்டும். அதன் மூலமாக புதிய ஒரு சென்னையை நாம் கட்டியமைக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது. சகோதர சகோதரர்களே, இந்த அற்புதமான இருநூறாவது தொகுதிக்கு வந்திருக்கக்கூடிய எல்லா நண்பர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து.